ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
கருட முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். இது மிக சுலபமான முத்திரை தான். வலது கை நம்மளுடைய வயிற்று பகுதியை உள்நோக்கி இருக்கணும், இடது கை இதுக்கு மேலே இருக்கணும். இந்த நாலு விரலும் இப்படி இணைஞ்சுக்கணும், இந்த நாலு விரலும் இணைஞ்சிருக்கணும். பெருவிரலில் ஒரு ஹூக்கு மாதிரி வச்சுக்கிறோம். இதுதான் கருட முத்திரை. இது மூலாதாரத்தில் வச்சு இந்த கருட இதை இழுத்து பிடிச்சிக்கணும். இது வந்து இறகுகள் பறக்கிற மாதிரி வைக்கணும். அதனால் கருட முத்திரை அப்படின்னு பேர். இது வந்து கண்ணில் நன்றாக வேலை செய்கிறதுனால கழுகு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த முத்திரையை வயிற்று பகுதிக்கு கீழே, அதாவது மூலாதார பகுதியில் வச்சு காலில் பாருங்கள், மூலாதார பகுதியில் வச்சு இப்படி செய்யணும். இது வந்து ஒரு மூன்று நிமிட நேரம். மிஞ்சி போனால் உங்களுக்கு ந நிறைய டைம் இருக்குது அப்படின்னா அஞ்சு நிமிட நேரம் செய்யலாம் மூலாதாரத்தில் வச்சு. அதுக்கப்புறம் உந்தி கமலத்தில் வச்சு அதே பொசிஷன் தான், அதே தான் செய்ய போகிறோம். பட் பொசிஷன் மட்டும் மாற்றிக்க போகிறோம். அதே பகுதியில் வச்சு மூலாதாரத்தில் வச்சு செஞ்சுட்டு அப்புறம் உந்தி கமலத்தில் வச்சு செய்கிறோம். அதை தொட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், அதுக்கு நேராக வச்சுட்டு இதே மாதிரி அசைக்க போகிறோம். இது அதுக்கப்புறம் வயிற்று பகுதியில் வச்சு செய்கிறோம். அதுவும் மூன்று அல்லது ஐந்து நிமிட நேரம் போதும் மொத்தத்துக்கு, அவ்வளோ நேரம் போதும். இதுக்கு மேலே வச்சு செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உயர் ரத்தம் இழு இருக்கிறவங்களுக்கு உடனே ரத்த அழுத்தத்தை கூட்டும். ஆனால் குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை மூன்று நிமிடத்தில் ரத்த அழுத்தம் நல்லாயிரும். குறைந்த ரத்த அழுத்தம் மூலமாக வாந்தி, பேதி, தலை சுற்றல், கிறுகிறுப்பு, மயக்கம் அப்படி மாதிரி வரக்கூடியவங்களுக்கு உடனடியாக அந்த முத்திரை செய்து வர உடனே நல்ல பலன் கிடைக்கும். பட் அதிக ரத்த அழுத்தம் உள்ளவங்க நடுவயிற்று பகுதியோடு நிறுத்திக்கலாம். இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஆண் பெண் இருபாலரின் பிறப்புறுப்புகளில் நன்றாக செயல்படுகின்றது. அதனால் மாதவிடாய் கோளாறுகளை பெண்களுக்கு சரி செய்வதில் இம்முத்திரை நல்ல முத்திரையாக இருக்குது. ஜீரண உறுப்புகள் நன்றாக வேலை செய்கின்றது. இதயத்தில் நன்றாக வேலை செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றது. கால் மரமரப்பு, அப்படிங்கன்றது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றவங்களுக்கு ரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் கால் மரமரப்பு நீங்கும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இது நல்ல முத்திரை. கண்ணில் நல்ல வேலை செய்து, ஆனால் இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க மார்பு பகுதிக்கு மேலே கையை கொண்டுட்டு போக வேண்டாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து மூலாதாரத்தில் உந்தி கமலத்தில் நடுவயிற்றோடு அதை நிறுத்திக்கோங்க. மற்றபடி இந்த முத்திரை மிகச்சிறந்த முத்திரை. இது எளிமையான முத்திரையும் கூட. செய்ய வேண்டியது வலது கை மார்பை நோக்கி இருக்கணும், அவ்வளோதான். வயிற்று உள்பக்கமாக இருக்கணும், இடது கை வெளிப்பக்கமாக இருக்கணும். அதுதான் அந்த முத்திரையோட இது. மற்றபடி இயல்பாக நீங்கள் செய்து வரலாம்.